வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். Srivanjiam இந்த ஆலயத்தினுடைய பெயர் ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமி திருக்கோயில். Srivanjiam இந்த ஊருக்கு ஏன் பேர் இருந்ததுன்னா அதுக்கு வரலாறு சொல்கிறாங்க. ஒரு முறை மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் ஏதோ பிரச்சனை. இதனால் மகாலட்சுமி என்ன பண்ணாங்களாம், அவரை விட்டு கோச்சிக்கிட்டு போயிட்டாங்களாம். அப்படி கோவித்து கொண்டு போன அவர்களுக்கு அந்த அந்த மனைவிக்காக வாஞ்சையோடு வேட்கையோடு அவர் கடும் சிவனை சிவன்கிட்ட கடும் தவம் இருந்தாராம் விஷ்ணு சிவனை நோக்கி. அப்புறம் சிவன் வந்து மகாலட்சுமியை சேர்த்து வச்சாராம் விஷ்ணு கூட. ஸோ அவர் மகா விஷ்ணு ஒரு பெண்ணுக்காக ஸ்ரீக்காக வாஞ்சையோடு தவம் இருந்ததால் இந்த ஊருக்கு Srivanjiam அப்படின்னு பேர் வந்துச்சான். நிறைய பக்தர்கள் இங்கே பாருங்க, சிவபக்தர்கள் நிறைய பேர் இங்கே இந்த பாராயணம் பண்ணி அவங்கள சிவனை பாடிக்கொண்டே போகிறாங்க. நிறைய கூட்டம் பக்தர்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு கோயில் இது. இந்த கோயில் இன்னும் பல சிறப்புகளை கொண்டுள்ளது. இதோ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, இந்த ஆலயம் யம தர்மனுக்கான ஆலயம். அங்கே பேருக்கு இருக்கு பார்த்தீங்களா, ஸ்ரீ யமதர்மன் சந்நிதின்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த உலகத்திலேயே சிவன் கோயிலுக்கு முன்பாக யமனை வழிபட்டு எப்பவுமே எல்லா கோயில்லையும் விநாயகர் தான் இருப்பார். ஆனால் இங்கே யமதர்மன் முன்னாடி, அதுக்கப்புறம் தான் அங்கே பாருங்கள் விநாயகர் விநாயகர் சன்னதி இருக்குது. யமன் அது வரலாறு சொல்கிறாங்க. எத்தனையோ பேர் நான் வந்து உசிரை எடுத்து எடுத்து எல்லா பாவத்தையும் நானே சுமந்துக்கிட்டு இருக்கேன் கடவுளே, எனக்கு வந்து விமோசனம் இல்லையா என்று சொல்லி சிவன்கிட்ட முறையிட சிவன் அவருக்கு விமோசனம் கொடுத்து, சரி நீ வா, இந்தா வந்து என்னுடைய கோயில் முன்னாடி இரு, நீ எனக்கு வாகனமாக இருன்னு சொல்லி அந்த யமதர்மனை தனக்கு வாகனமாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு பாவ விமோசனம் கொடுத்தாராம் சிவபெருமான். அது ஐதீகம் சொல்கிறாங்க. அதனால் சிவ யமதர்மனுடைய கோயில் அங்கே முன்பாக இருக்குதுன்னு வரலாறு சொல்கிறாங்க. அற்புதமான ஒரு கோயில் இது. அது மட்டுமல்ல, நம்ம இன்னொரு ஒரு இடத்துக்கு முக்கியமான இடத்துக்கு போயிட்டுருக்கோம். நாம ஸ்ரீவாஞ்சியத்தினுடைய குளத்துக்கு போகிறாங்க. ஆனால் குளத்துல தண்ணி கிடையாது. அங்கே பாருங்கள், மோட்ரு வச்சு இறச்சி தண்ணி அந்த மக்களுக்கு வந்து குளிக்கிற பயன்படுத்த பண்ணுறாங்க. டேங்க் தெரியுதுங்களா? போர் போட்டு இறச்சி ஊற்றுறாங்க. தண்ணி இல்லை இப்போதைக்கு இந்த குளத்துல. இந்த குளத்துக்கு குப்த தீர்த்தம் அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. குப்தம் என்றால் ரகசியம்னு அர்த்தமும். அது எப்படின்னா, இந்த கங்காதேவி இருக்காங்க இல்லையா, கங்கை, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு வருஷம் சிவபெருமான்ட்ட போனாங்களாம். ஐயா, எல்லாரும் வந்து எங்களை என்ன என் ஆற்றுல குளித்து எல்லா பாவத்தையும் என்கிட்ட விட்டு போயிடறாங்களே, நான் எப்படி தூய்மை ஆகிறது, நான் பாவப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முறையிட்டாங்களாம் கங்காதேவி சிவன்கிட்ட. அப்போ என்ன பண்ணார் சொன்னார், நீ போய் ஸ்ரீவாஞ்சியத்துக்கு வா, என்னுடைய கோயிலுக்கு வா, வந்து என்னுடைய தீர்த்தத்தில் நீ சொல்லி சம் அவர்களுக்கு விமோசனம் கொடுத்ததாகவும் அந்த கங்காதேவி இந்த குளத்தில் ரகசியமாக இருப்பதாக ஒரு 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 ஐதீகம் சொல்கிறாங்க. இதான் குப்த தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த குளத்தை. இதை போல் நிறைய வரலாறுகள்
எங்க அங்க கோவில் இருக்கா? இல்ல அந்த.
நிறைய வரலாறுகள் நிறைய சொல்கிறாங்க. ஓகே, நீங்களும் வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இதான் இந்த ஆலயத்தினுடைய மொத்தம் ரெண்டு கோபுரத்தில் இது முதல் மெயின் கோபுரம், இரண்டாவது கோபுரம். உள்ள சின்னதாக அதோடைய இன்னொரு சின்ன உள்ள கோபுரம் இருக்குது. அது வந்து கடவுள் சிவனுடைய கருவறை அங்கே இருக்குது. இப்போ தாங்க கொஞ்ச நாள் முன்னாடி தான் அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்குது. அதனால் மிக சிறப்பான ஒரு ஆலயம் திருவாஞ்சியம். முடிஞ்சாலும் வந்து பாருங்கள் இந்த திருவாஞ்சியம் கோயிலில். இங்கே வந்து ஆயுள் விருத்திக்கான ஸ்தலம் அது. ஏன்னா யமதர்மன் வந்து உசுரை எடுக்க தானே அவர் வந்து ஃபேமஸ். ஆனால் இங்கே பாருங்க, இவர் அருள் செய்கிறாரா இங்கே இந்த இடத்துல. அதனால் நமக்கு மரணம் நேராது, துர்மரணம் நேராதான் அங்கே வந்து நம்ம வேண்டி நமக்கு யமதர்மன் வேண்டிக்கிட்டோம்னா. அதனால் நல்ல ஒரு ஒரு தலம் இது. அதனால் இங்கே இருக்கிற சாமி வந்து வாஞ்சிநாத சுவாமி மங்களாம்பிகை அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கின்ற இந்த கடவுளரை. கண்டிப்பாக வாங்க மக்களே, வந்து பாருங்கள் அந்த ஸ்ரீவாஞ்சியத்தை. இந்த இந்த இடம் வந்து மாயவரத்துலேருந்து ஒரு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
நீங்கள் காரைக்காலேருந்து அந்த வழியும் வரலாம், அப்படியும் வரலாம். நீங்கள் கும்பகோணத்துலேருந்தும் வரலாம். மிக பக்கம் கும்பகோணத்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும். காரைக்காலேருந்து வந்தீங்கன்னா நன்னிலம்னு அஞ்சு கிலோ, அது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆக இந்த கோயில் மிகப்பெரிய தூரம் கிடையாது. அந்த காலத்தில் அரசர்கள் கட்டிய கோயில், கருங்கல் கோட்டை போல் இருக்குதுங்க. சுவர்லாம் உள்ளே போய் பார்க்கணுமே, அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கோயில் Srivanjiam, ஸ்ரீ வாஞ்சிநாதர் மங்களாம்பிகை திருக்கோயில். வாங்க மக்களே, இன்றைக்கு இந்த கோயில் நான் பார்த்தேன். நீங்களை பார்க்கணுங்கிறதுக்கு அந்த பதிவு போடுறேன், வந்து பாருங்கள். இங்கே யமதர்மன் சித்திரகுப்தன் கோயில், அடுத்து வேற சொல்கிறது மங்களாம்பிகை வாஞ்சிநாதருடைய கோயில்கள், இன்னும் பல வந்து பாருங்கள். கடவுளுடைய அருளை பெறுங்கள். நன்றி நன்றி. நான் உங்கள் அகஸ்டின் ஸ்ரீ வாஞ்சி ஸ்ரீ வாஞ்சியத்திலிருந்து. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.